ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகாங்க, கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலேயே ஒரு ஏக்கர் ஐம்பத்தெட்டு சென்ட், ஒரு ஏக்கர் பதினேழு சென்ட் தனித்தனியாகவோ மொத்தமாகவோ வாங்கிக் கொள்ளலாம்ங்க. ஒரு சென்டின் விலை வெறும் இருபதாயிரம் மட்டுமே தாங்க. கயத்தாறு டு எப்போதும் வென்றான் செல்லும் முப்பத்தி ரெண்டு அடி தார் சாலையின் முகப்பில் உள்ளதுங்க. ரோடு முகப்பு நூற்றி பன்னெண்டு அடி உள்ளதுங்க. சவுத் ஃபேஸ் ப்ராப்பர்ட்டி, அதாவது தெற்கு பார்த்த இடம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்படுறது தாங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசலாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.